சகாய மாதா செபம். பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். நிறந்திர சகாயத்தின் நேச ஆண்டவளே, மாசில்லா தாயே, உம்மை நாங்கள் வீட்டின் ஆண்டவளாகவும் நெசமாட்டியாகவும் தெரிந்து கொள்கிறோம். கொள்ளை நோய், மின்னல், இடி, நெருப்பு, புயல் காற்றிலிருந்தும் விமான தாக்குதல், துரோகிகள், பகை துரோகத்திலிருந்து வீட்டை பாதுகாத்தருளும். மிகவும் அன்புள்ள தாயே, இங்கு வசிக்கிறவர்களை ஆதரியும். அவர்கள் இங்கிருந்து வெளியே போகும்போதும் உள்ளே வரும்போதும் அவர்களுக்கு துணையாயிருந்து சடது மரணத்திலிருந்தும் எங்களை ரட்சியும். எங்களை சகல பாவத்திலிருந்தும் ஆபத்திலிருந்தும் காப்பாற்றும். இவ்வுலகில் நாங்கள் சர்வேஸ்வரனுக்கு பிரமாணிக்கமாய் ஊழியம் செய்து உம்மோடு கூட நித்தியத்திற்கும் இன்பமான தேவ தரிசனத்தை அடைய உம்மை பார்த்து மன்றாடுகிறோம் தாயே. ஆமேன். பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.